மிகப்பெரிய ஒரு ஸ்கூல் மாதிரி, காலேஜ் மாதிரி. அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு சரியான வாத்தியார் அமைஞ்சிட்டாங்கன்னு வச்சிங்களேன், உங்களை போல கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. ஸ்கூல் இருக்கலாம், வாத்தியார் சரியில்லைன்னா என்ன மாதிரி பாடம் எடுத்தாலும் வேலை ஆகாது. வாத்தியார் சரியா இருந்தாங்கன்னா எந்த ஸ்கூலாக இருந்தாலும் பசங்களை படிக்க வச்சிடலாம். அப்போ நல்லா புரிஞ்சுங்க, அவ்வளோ பெரிய சபரிமலைன்னு சொல்லக்கூடிய அந்த பொற்கோவில் ஒரு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காலேஜ் மாதிரி. அந்த காலேஜில் குருன்னு சொல்லக்கூடிய அந்த நிலை கொண்டு இருக்கக்கூடிய வழிகாட்டியாக இருக்கிறவங்க, அவங்க குருவாக இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்களை நல்ல வழிக்கு போயிடுவாங்க. இது சத்தியமான உண்மை. அப்படி வந்திருக்கக்கூடிய குழந்தைங்க தான் இன்னைக்கு நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க. இன்னைக்கு நம்ம வந்து பச்சை வழிமன் குலதெய்வமாக கோரிச்சு நம்ம பூஜை பண்ணுறோம், சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய நம்ம சிவ வழிபாட்டை பண்ணுறோம். இன்னைக்கு எத்தனையோ பூஜைகள் பண்ணாலும் நமக்கு பிரதானமாக இந்த கற்பூரத்தட்டு முத முதல் கொடுத்தவர் அந்த கருணை தெய்வம் தான், இந்த சாஸ்தா சுரூபம் தான். அந்த சாஸ்தா யாரு அப்படின்னா மகா ஒரு பெரிய நிலை கொண்டு இருக்கக்கூடிய மகா சாஸ்தான்னு சொல்லக்கூடியவரை நம்ம எங்கேயுமே பயன்படுத்த மாட்டோம். தர்ம சாஸ்தான்னு சொல்லுவோம், ஆதி சாஸ்தான்னு சொல்லுவோம், இப்படிதான் சொல்லுவோம். இது ஒரு மகா சாஸ்தான்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சிவஸ்வரூபம். இந்த மகா சாஸ்தா வந்து யானை மேலே வர மாதிரி எட்டு கை இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அட்ட அஷ்ட திக்குக்கு அதிகாரமாக இருக்கக்கூடிய தன்மை. இவர் யாரு, அவர் ஏன் ஜோதியில காட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜோதிக்கு அதிபதி யாரு? நம்ம அருணாச்சலமூர்த்தி திருவண்ணாமலை நாயகன் தான். அவர் தான் வந்து நமக்கு சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த நிலையை நம்ம இந்த அக்னியில பார்க்குறோம். இந்த ஜோதி தான் சபரிமலையில் இருக்கக்கூடிய பொன்னம்பலமேடு, பொன் அம்பலம். இந்த பொன் அம்பலம் எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, உலகத்துக்கே மையமா இருக்கக்கூடிய, இந்த உலகம் சுழற்சியில் இருக்கக்கூடிய மையப்புள்ளியா இருக்கக்கூடிய சிதம்பரம் சொல்லக்கூடிய அந்த கோயில்ல பொன்னம்பலம் சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. திருஅம்பலத்தான் நடனம் ஆடக்கூடிய பொற்சபை. அந்த பொன்னம்பலம் மேடு தான் பொன்னம்பலம் மேடா இருக்குது சபரிமலையில. அந்த பொன்னம்பலம் மேடை நீங்க தொடணும்னா முதல்ல இந்த காலேஜ் படிப்பு முடிக்கணும். இந்த காலேஜ் படிப்பு என்ன தெரியுமா? காமம், குரோதம், லோபம், மதமாச்சுன்னு சொல்லக்கூடிய அஞ்சு விஷயம். ஒன்றுது இல்லை உலகத்துல எல்லாம் பொது, எல்லாமே நம்ம வந்த வழி, நம்ம எல்லாமே கடந்து போயிடுவோம். நம்ம இருக்கிற வரையும் சந்தோஷமா வாழணும். நிகழ்காலத்துக்கு தேவையானதை நம்ம கிட்ட வச்சு நிகழ்காலத்துக்கு தேவையற்றதை நம்ம விட்டுடணும். நிகழ்காலத்துக்கு தேவையற்றது என்ன தெரியுமா? பொறாமை, வஞ்சகம், இதை மாதிரி எண்ணங்களை தேவையற்றது. அதை விட்டுட்டு அந்த சிவஸ்வரூபமா இருக்கக்கூடிய இடத்துல பக்கத்திலே உட்கார்ந்து கூட தர்மசாஸ்தாவை சேர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா, அது ஏன் சபரிமலையில தர்மசாஸ்தான்னு பேர் வச்சிருக்கிறாங்க? தர்மமா மனிதன் வாழ்ந்தா நீயும் தர்மசாஸ்தா. அப்ப மேல இருக்கக்கூடிய அந்த பொன்னம்பலம் இடத்துல ஆடி நிற்கிறது யாரு? திரு அம்பலத்தான், சடாமுடி சித்தன். அவனே சர்வத்துக்கும் அதிகாரமா இருக்கக்கூடிய பொன்னம்பலம் மேட்டில் இருக்கக்கூடிய ஜோதி சுரூபன். அவனை பார்க்கறதுக்கு எண்ணற்ற மா கோடிக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள். ஐயப்பன்ற அந்த மானிட பிறவிக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு அடையாளம் எல்லாருக்கும் கிடைக்காது. இது உங்களை போல இருக்கக்கூடிய ஒரு உன்னத மனிதர்களை தான் சுவாமி சரணம் கூப்பிடுறோம், காலை தொட்டு கும்பிடுறோம், உங்களுக்கு வந்து பணிவிடை செய்கிறோம், உங்களையே ஐயப்பனா பாவிக்கிறோம். அப்பேற்பட்ட அந்த ஐயப்பனா பாவிக்கக்கூடிய என்ன சத்தங்க அது? அங்க என்ன இருக்குதுமா? அப்ப சிவஸ்வரூபமா எங்க இருக்கிறார்? பொன்னம்பலம் மேடு. இந்த பொன் அம்பலம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா திருச்சபைன்னு சொல்லக்கூடிய இடம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இதய கமலத்துல திருச்சிற்றம்பலமா இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. பொன்னம்பலம், பொன்னம்பலத்தான், பொன்னம்பலமேடு, சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், ஹரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம் இருக்கிறதுலேயே சிறிய அம்பலம் கோவிலு. என் மனக்கோவில நீ இருக்கிற, உன்னை நான் பார்ப்பேன், உணர முடியும். என் உடம்பையே தீக்கரையாக்கி என் ஆத்மா உன்னோட ஐக்கியப்படும் போது இந்த திருச்சிற்றம்பலத்துல நீ இருப்ப, என்ன நீ ஏத்திக்கடா. கடைசி இந்த உயிர் பிரியும் போது இந்த கூடு எரியும், இந்த உயிர் உன்னோடு கலந்து விடும். இதுவே பொன்னம்பலமேட்டில் இருக்கக்கூடிய ஜோதி சொல்லக்கூடிய விளக்கம். இதுவரை இதை யாரும் விரிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஆத்ம ரீதியா வழிபடக்கூடிய தன்மை இதை உணர்ந்தீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த வஞ்சகத்தன்மையே வராது. எல்லா மனிதர்களும் ஒரு நாள் பூமிக்கு போய் தான் ஆகணும். ஒன்று நெருப்புக்கு நீங்க இரையாகணும், இல்லைன்னா மண்ணுக்கு இரையாகணும். இந்த மண்ணுன்றது அம்மா, நெருப்புன்றது அப்பா. வந்த இடத்துக்கே திரும்பி போயிடுவீங்க, அவ்வளவுதான். ஆனா இறைவன் எங்க இருக்கிறான்? பொன்னம்பலம் இருக்கிறான். இறைவனே சாஸ்தா சுரூபமாக பூலோகத்துக்கு வந்தார். எப்படி வந்தார்? உங்களுக்காக வந்தார், உங்களை வழி நடத்துறதுக்காக வந்தார், எண்ணற்ற உயிர்களுக்காக வந்தார். அவர் ஊர்ந்து உட்காரும் போது தன்னை அறிந்து தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை உருவாக்கணும். ஒவ்வொரு மனிதனும் தனக்குள்ள இருக்கிற அந்த உள்ள இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலம். ஒரு ஒரு சிவனடியார் என்ன சொல்லிக்கிறாங்க? மாத்திரம் ஐயா நம சிவாய், ஓம் நம சிவாய், சிவாய திருச்சிற்றம், ஹரஹர மகாதேவா. இந்த என்ன அர்த்தம் கேட்டா, உள்ள இருக்கிற அந்த நாவிக்கமலம், அதாவது உன் உடம்போர் ஆலயம் உள்ளம் ஒரு கருவறை உன் எண்ணமே சிவம். இது வள்ளல் பிரானுக்கு வாயில் கோபுர வாசல் தெல்ல தெரிந்தாளுக்கு ஜீவனை சிவலிங்கம் சொல்லலாம். வள்ளல் பிரானுக்கு வாயில் கோபுர வாசல் என்ன தெரியுமா? நல்லதே பேசு, நல்லதே செய், நீயும் வள்ளல் பிரான். அவ்வளவுதான். வாயில நல்லதை பேசுனா நீ வள்ளல் பிரான். ஏன்னா உனக்குள்ள இருக்கிற இறைவன் தவறான சொல்லு சொல்லும் போது அவன் கேட்பான். அப்போ உனக்கு ஒரு கேட்டகரி நிர்ணயிச்சிடுவான். நீ எரிந்தும் அந்த சாம்பல் பூஜைக்கு வராது, சுடுகாட்டுல கிடப்ப. பூஜைக்கு வரணும்னா திருச்சிற்றம்பலத்தை சுத்தமாக வச்சிருக்கணும். திருச்சிற்றம்பலம் அடிக்கடி சொல்லின்னு இருக்கிறதுக்கு காரணம், நான் உள்ள இருக்கக்கூடிய நிலையை சுத்தமாக வைத்திருந்தீங்கன்னா நீயே அந்த நீருக்கு சமம். நீர்ல இது கரைஞ்சா என்ன ஆகும்? நீரோட போயிடும். இங்க இருந்து என்ன பண்றாங்க? நெருப்பு உள்ள போனவொடனே ஒரு கலசத்துல ஒரு குடுவில உன்னுடைய மனித உடலை எரிஞ்சதை எடுத்துன்னு போய் கங்கையிலயோ கடல்லையோ கரைப்பாங்க. அந்த கங்கை என்ன அர்த்தம்? வந்த இடத்துக்கு போயிட்டியா, அம்மா கிட்டே போயிட்ட, அவ்வளவுதான். அப்ப உயிர் எங்க வந்ததோ அங்கேயே போயிட்ட, அவ்வளவுதான். அதனால தான் தாய் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
முடிஞ்சிடுச்சு, அவ்வளவுதான். தாயும் தந்தையும் உனக்கு இரண்டு கண்கள். அந்த ரெண்டு கண்ணை நீ சரியா பார்த்துக்கினீன்னா உலகத்துல உன்னை போல சிறந்தவன் யாருமே கிடையாது. அப்ப ரெண்டு கண்ணை பார்த்தீங்கன்னா ஆங்கியா தன்னாலே தொடரும். இந்த ஆங்கியா யாரு? குருஸ்தானம். குரு யாரு? சிவஸ்வரூபம். சிவஸ்வரூபம் யாரு? பொன்னம்பலமேடு. பொன்னம்பலமேடு எங்க இருக்குது? சிதம்பரத்துல இருக்குது. அங்க பொன் அம்பலம், பொண்ண பொன்னால செய்யப்பட்ட ஒரு கோவில் இருக்கும். அது உள்ள நடராஜர் ஆடி இருக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. அங்க என்ன காமிக்கிறாங்க? பாதி பெண் உருவா பாதி ஆண் உருவா காமிக்கிறாங்க. இந்த பாதி பாதி ஆடி ஆடி நிற்கிறது தன்மை என்ன? நடராஜர் ஆண் ரூபத்துல இல்லை, பாதி பெண் பாதி ஆண். இதுதான் நடராஜர். இது என்ன சொல்ல வர்றார்? உலக உலகத்துடைய சுழற்சியே அன்புல தான்டா சுத்தி இருக்குது. ஆண் பெண் இணையத்துல இல்லை. அது நாய் கூட செய்யும். புரியுதா பேசுறது? குருவி, நாய், கோழி எல்லாமே இனப்பெருக்கம் செய்யும். நீங்க நினைக்கிற கற்பனை கிடையாது. அன்புன்ற பிரதான சொல், சந்தேகம் இல்லாம ஒரு பவித்திரமான தன்மையோட அந்த காதலோட இருக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு காதல் வந்து வேற பக்கம் போயிட்டு இருக்குது, கவர்ச்சிக்கு நோக்கி போயிட்டு இருக்குது. அது கிடையாது, அஃபெக்ஷன் கிடையாது. அன்புன்றது எவன் ஒருத்தவன் தன்னுடைய மனைவியை சரியா பார்த்துக்கிறானோ அவன் சிவனா இருக்கிறான். எவன் ஒருத்தவங்க ஒரு மனைவி தன்னோட கணவனை உண்மையா நேசிச்சு அவங்க கடமையை செய்யறாங்களோ அவங்க சக்தி சொரூபம்.